ஆ அரிக்குதே, விரல் பூரா அரிக்குதே. ஆ என்னாச்சுன்னு தெரியலையே. அப்பாடா, நல்லா ஆயிருச்சு. ஆ அரிக்குது, ஆ அரிக்குது, ஆ.
Hi friends, welcome to next day three sixty. இப்படி எனக்கு இல்லை, நம்ம வீடியோ பார்த்த ஒரு வியூவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ அவங்க ஷேர் பண்ணியிருக்கதை இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். மூணு மாசமா அவங்களுக்கு இந்த விரல்களுக்கு நடுவில் அரிப்பு இருந்துச்சு. அது அப்படியே உள்ளங்கைக்கு பரவி உள்ளங்கையிலையும் அந்த அரிப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கு. இது அப்படியே தோல் வெடிப்பு பிரச்சனையாகவும் இருக்கு, ட்ரை ஸ்கின் ஆகுது. நான் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டேன். அஞ்சு நாள் கழிச்சு மறுபடியும் எனக்கு இதே மாதிரி பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. உடம்பு பூரா அரிக்குது. நான் போய் சிமெண்ட் வால்ல வச்சு உடம்ப தேய்ச்சி அங்கிருந்து ரத்த ரத்தமா வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ளங்கை அரிக்கும் போது அவங்க யூடியூப்ல போய் தேடி இருக்காங்க. ஸோ தேடும் போது அவங்களுக்கு கிடைச்ச விஷயம் என்னன்னா, உள்ளங்கை அரிப்பு வந்து நன்மையா தீமையா வரவா செலவா இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு காமெடியா எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் பிரச்சனை அப்படின்னு வந்துச்சு, அரிப்பு பிரச்சனை அப்படின்னாலே நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லியிருக்கோம், அரிப்பை போக்குறதுக்கு வீட்டில் செய்யற மெத்தடும் வெளியில என்ன தைலம் வந்து விற்கிது அப்படின்னும். ஸோ அதை அவங்களுக்காக இந்த வீடியோலையும் நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸுக்கு மேல ஆகுது. பட் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு, நிறைய பேத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, வீட்டுக்கு அருகில கிடைக்கக்கூடிய குப்பை மேனி இலை, இதை அரைச்சு சாறு எடுத்து நம்ம தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த தோசை மாவுல கலந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டு நமக்கு அரிப்பு எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் தடவிட்டு ஒரு fifteen minutes or thirty minutes கழிச்சு நீங்க குளிச்சுட்டு வரலாம். இதன் மூலமா உடம்புல இருக்க அரிப்பு வந்து டோட்டலாவே நீங்கும். ஸோ குப்பை மேனின்ற பேரே அதுக்கு தான். குப்பை போல உள்ள மேனியை சுத்தப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த ஒரு மருத்துவ மூலிகை. இதை நீங்க ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோவோட மெயின் லிங்க்கும் கீழே பிளே பட்டன்ல நான் ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி அந்த வீடியோ ஃபுல்லாவும் பார்க்கலாம். இல்ல என்னால் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, கடையில வாங்கி நம்ம அப்ளை பண்றதுக்கு எதுவும் தைலம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நான் இப்போ ஒரு தைலம் காமிக்கிறேன். இதுதான் வந்து வெப்பாலை தைலம். உடல் அரிப்புக்கு, ஸ்கின் ட்ரை ஆகுறதுக்கு, பேட்ச் பேச்சஸா இருக்கிறதுக்கு, ஸ்கின்ல உள்ள வெடிப்பு இதெல்லாம் போக்குறதுக்கு இந்த வெட்பாலை தைலம் மிகச்சிறந்த ஒரு மருந்து. நூறு எம்எல் பாட்டிலா கடைகளில் விற்கிது. உங்களுக்கு ப்ராடக்ட்லையும் நான் வந்து வீடியோல ஆட் பண்றேன். செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு சித்த மருத்துவ ஸ்டோர்ஸ் வந்து பக்கத்துல இருந்துச்சுன்னா அங்கேயும் நீங்க வாங்கிக்கலாம். ஜஸ்ட் இதை எடுத்து அப்படியே அப்ளை பண்றதா. நைட்டு தூங்க போகும்போது அப்ளை பண்ணிட்டு காலையில வாஷ் பண்ணிருங்க. இந்த ரெண்டு மெத்தடுமே உடல் அரிப்பை போக்குறதுக்கு உங்களுக்கு வந்து சூப்பரா ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம உடல் ட்ரையா இருக்குன்னு வேற சொல்றீங்க. ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீர் வந்து நீங்க குடிக்கணும். ஸோ போதுமான அளவு தண்ணீர் முத குடிங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க தகவல் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.